Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முடிக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான side dish recipe தாங்க பார்க்க போகிறோம். இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் கூட மட்டும் இல்லாமல் எல்லா வகையான வெரைட்டி ரைஸ் கூட சாப்பிட்றக்கும், சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றக்கும் அட்டகாசமாக இருக்குங்க. கல்யாண வீடுகளில் போனால் நம்ம திரும்ப திரும்ப ரெண்டாவது டைம் கேட்டு வாங்கி சாப்பிடக்கூடிய சூப்பரான கல்யாண வீட்டு urulaikilangu varuval செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு நாலு விசில் விட்டு தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க. நீங்கள் க்யூப்ஸாகவும் இல்லை, நீங்கள் பொடி பொடியாகவும் இல்லை மஸ்ட்டாக கூட எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பெருங்காயத்தூள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது அது கூட சேர்த்துக்கலாம். பொடியான்னு இல்லைங்க, நீங்கள் நீல வாக்குலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு வரமிளகா அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா பாதி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே வதக்கிக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நான் இது கூட ஒரு பத்து பல்லு பூண்டும் ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி துண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக உரலில் இடித்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி இடிச்சும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கினோம்னா இந்த இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற நல்லா வதங்கி வந்துடும். இதோட பச்சை மணம் போனதுக்கப்புறமா இது கூட ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை ஒன்று எடுத்து குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். கால் கிலோ உருளைக்கிழங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி போதுமானதாக இருக்கும். இந்த தக்காளி நல்லா கொலையாக வதங்கி வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்க டைமில் இந்த கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவலுக்கு தேவையான மசாலா வறுத்து பொடிச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இந்த கருவேப்பிலையில் கொஞ்சம் கூட ஈரத்தன்மை இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த கருவேப்பிலை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இந்த மிளகு நல்லா வறுப்பட்டதுக்கு அப்புறமா தான் மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். மிளகு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்குக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் கிழங்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எடுக்கும்போது இந்த மசாலா எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்தன சோம்பும் சீரகமும் நல்ல வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட சின்ன துண்டு பட்டையாக ரெண்டு துண்டு பட்டை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் பரட்டி விட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக கொர கொரன்னு பொடிச்சுக்கணும். ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக அங்கே கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும்.
அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா கொலைய வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இது கூட நம்ம இந்த வறுவலுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒன்றே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததான் இது கூடவே காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது மல்லித்தூள் சேர்த்துனதுக்கப்புறமா ஃப்ளேம் லோலியே வச்சுக்கோங்க, ஏன்னா டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால் மல்லித்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பரட்டினதுக்கப்புறமா நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதிலிருந்து பொடியில் பாதி அளவுக்கு இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டு இது கூட ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சே இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் நம்ம வெங்காயம் தக்காளி நம்ம சேர்த்துற மசாலாலாம் நல்ல ஒரு திக்கான கிரேவியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக நேரம் வேண்டாம். ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்து இந்த மாதிரி நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்திருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா பெரட்டி விட்டுட்டு இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம அதே மாதிரி பொடிச்சு வச்சுருந்த பொடியில் பாதி முன்னாடியே சேர்த்துருந்தோம், மிச்சம் இருக்கிற பொடியும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கு வேவிக்கும் போது ஒரு கால் உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மிச்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இந்த மசாலா வந்து ஒவ்வொரு உருளைக்கிழங்குலையும் நல்லா கோட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். அந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலா உப்பு இல்லாமல் அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே இறங்கணும். அந்த அளவுக்கு நல்லா பரட்டி எடுத்துக்கணும். கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான சுவையான urulaikilangu varuval ரெடி ஆயிருக்கும். அந்த மசாலோட பச்சை மணம்லாம் போய் அது அப்படியே உருளைக்கிழங்கு கூட கோட்டாகி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது தயிர் சாதம் ரச சாதம் கூட மட்டும் இல்லாமல் சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி இதுக்கு மேலே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை தூவிட்டு நல்லா கிளறி விட்டு இறக்கினீங்கன்னா சூப்பரான சுவையான kalyana veetu urulaikilangu varuval ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த urulaikilangu varuval ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.